சங்கடகர சதுர்த்தி விரதம். இதன் பெயரிலேயே இதற்கான அர்த்தமும் உள்ளது. சங்கட என்றால் நம் எல்லோருக்கும் தெரியும், சங்கடங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள். ஹர என்றால் அழிப்பது, நீக்குவது, நம்மை விட்டு போகக்கூடியது. அதாவது சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் நம்மை விட்டு நீங்க, வேரோடு கலைந்து போக நாம் இருக்க வேண்டிய விரதம்தான் சங்கடகர சதுர்த்தி விரதம். இது விநாயக பெருமானுக்காக நாம் இருக்க வேண்டும். இதனால் நம் சங்கடங்கள் எல்லாவற்றையும் விநாயக பெருமான் அடியோடு நீக்கி நம்மை நல்வழிப்படுத்துகிறார். இதை எப்படி தொடங்கணும்னு கேட்டா, ஆவணி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி நாள் அன்னைக்கு தொடங்கி பின் மாதா மாதம் வரும் எல்லா சதுர்த்தி தினங்கள்லையும் விரதம் இருக்கணும். இந்த விரதம் எவ்வாறு ஏற்பட்டதுன்னு பார்த்தா, ஒரு முறை கைலாயத்தில் விநாயகர் அவரோட தம்பி முருகனோடும் படையோடும் சந்தோஷமா ஆடிப்பாடி மகிழ்ந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தார். அதை தேவர்கள் எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதை பார்த்த சந்திரனும் தன் அழகு மீது கொண்ட கர்வத்தினால விநாயகரோட யானை வடிவ முகம், பெரிய வயிற்றை எல்லாம் பார்த்து உருவ கேலி பண்ணாரு. அவரோட வரம்பையும் மீறி அவர் கேலி செஞ்சாரு. முழு முதற் கடவுளான விநாயகருக்கு சந்திரன் மேல கோவம் வந்துருச்சு. இனிமே யாருமே உருவ கேலி செய்யவே கூடாதுன்னு, உனக்கு நான் கொடுக்குற சாபம் அனைவருக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும்னு சந்திரனை உன் ஒளி மறைந்து போகட்டும்னு சபிச்சிட்டாரு. சபிக்கப்பட்ட சந்திரனும் எங்கெல்லாமோ அலைஞ்சு திரியிறாரு. ஆனா உன்னை சபிச்சவரிடமே போய் உன்னோட சாப விமோச்சனத்தை பெற்றுக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. இறுதியா சந்திரன் தன் தவறையெல்லாம் உணர்ந்து விநாயக பெருமானை நோக்கி பயங்கரமான தவம் இருக்காரு. அப்போ விநாயக பெருமான் மனமிறங்கி வந்து சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த ஒரு புனிதமான நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் சந்திரனோட சங்கடங்களை எல்லாத்தையும் தீர்த்து வச்ச நாளா இந்த நாள் கருதப்படுது. ஏன் இந்த நாள்ல மட்டும்தான் விரதம் இருக்கணுமா, அப்போ மற்ற நாட்கள் எல்லாம் இருந்தா விநாயகர் பெருமானோட அருள் கிடைக்காதான்னு கேட்டா கண்டிப்பா எல்லா நாட்கள்லையுமே கிடைக்கும். ஆனா இந்த நாள் அன்னைக்கு தான் சந்திரனோட ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். யாரெல்லாம் இந்த விரதத்தை இருக்கலாம்னா, குழந்தை இல்லாதவங்க, நோயுற்றவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த விரதத்தை எடுக்கலாம். நம்மளோட எல்லா வகையான கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டது தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். இதை எவ்வாறு பின்பற்றலாம்னா, அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீராடி அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் 11 முறை விநாயகரை வலம் வரணும்.
பின் அர்ச்சனை செய்யணும். விரதம் இருக்க முடிஞ்சவங்க நாள் முழுக்க உபவாசம் இருங்க. உடல்நல குறைபாடுகள் இருந்துச்சுன்னா பால் பழம் சாப்பிட்டுட்டு உபவாசம் இருங்க. உணவை தவிர்ப்பது நல்லது. இது போல நாள் முழுதும் விரதம் இருந்து பின் மாலையும் இரவும் அந்த சந்திக்கின்ற மாலை 5 மணி இல்லைன்னா 6 மணி அளவில் விநாயகருக்கு பூஜை செய்து அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம்லாம் வச்சு விரதத்தை முடிச்சுக்கலாம். நெய்வேத்தியமாக சுண்டல், பால், சர்க்கரை, கொழுக்கட்டை, மோதகம், பல வர்க்கங்கள் எல்லாத்தையும் வைக்கலாம். விநாயகருக்கு பிடித்தமான எல்லாவற்றையுமே வச்சு மனதார வேண்டி வழிபடலாம். அவரோட திருவடியில வச்சிடுங்க எண்ணத்தை. நான்ன்ற ஒரு அகந்தை நமக்குள்ள இருக்கே, அதை அவரோட திருவடியில போய் வச்சிடுங்க. விநாயகர் அகவல் தெரிஞ்சவங்க அதை பாடி வழிபடலாம். முடிந்தவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் இதை வழிபடலாம். இல்லைன்னா வீட்லையும் வழிபடலாம். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை கோவிலில் இருக்க பக்தர்களுக்கு கொடுத்தா அது மிகவும் புண்ணியம். இவ்வாறு இந்த சதுர்த்தி விரதத்தை நம்ம இல்லத்துலேயும் ஆலயங்கள்லேயும் கடைபிடிக்கணும். இந்த நாளில் அனைவருக்கும் சந்திரனுடைய ஆசீர்வாதமும் விநாயக பெருமானின் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும்.